ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது நமக்கு தடைப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது அனைத்திலுமே இருந்து நமக்கு ஒரு தீர்வானது கிடைக்க வேண்டும் என்பது போல அனைவருமே நினைத்து கொண்டுதான் இருப்போம். இதை போலதான் Mahaperiyava அவர்களை காஞ்சிபுரத்தில் அவரது மடத்திற்கு சந்திப்பதற்காக அவரது பக்தர்கள் சென்றிருக்கிறார்கள். அங்கு சென்று ஒரு பக்தர் வந்து எனது குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கிறது, எனது மகனுக்கு அதாவது திருமண தடையானது தள்ளி போய் கொண்டே இருக்கிறது, இதனாலும் அது மட்டுமல்லாமல் திருமணமானது நடக்கப் போகிறது என்பது போல் வருகிறது, அதற்குள் ஏதாவது ஒரு பிரச்சனையானது வந்து அது வந்து நின்று விடுகிறது, தொழிலும் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையானது வந்து கொண்டே இருக்கிறது பெரியவா, எனக்கு ஏதாவது ஒரு தீர்வை வந்து நீங்கள் தான் அளிக்க வேண்டும் என்பது போல மகா பெரியவாவிடம் ஒரு பக்தர் வந்து கேட்டிருக்கிறார். அதற்கு மகா பெரியவா அவர்கள் அது உனது முன்னோர்கள் ஆகிய அவர்கள் செய்த பாவங்கள் கூட இதன் இதன் விளைவாக கூட இருக்கலாம் என்பது போல ஒரு கருத்தை வந்து முன்வைத்து விட்டு, அதற்கப்புறமாக நாம் வந்து சனிக்கிழமையில் சென்று முருகன் கோவில், அருகில் உள்ள முருகன் கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அருகில் உங்களால் செல்ல முடியும் என்றால் சென்று காலை நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலோ குளித்து விட்டு உங்களது வீட்டில் பூஜையெல்லாம் ஏற்றிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் முருகன் கோவிலுக்கு செல்லலாங்க. அப்படி முருகன் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள், சிட்டியில் இருப்பவர்கள், நீங்கள் உங்களது வீட்டிலே முருகன் சிலையோ அல்லது முருகனின் பிக்சர் போட்டோ இருக்கும் அளவோ அதை வைத்து கூட நீங்கள் இந்த ஒரு ஸ்லோகத்தை கூறி வரலாமுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்குரிய பஞ்சாமிர்தம் போன்ற பொருட்களை எல்லாம் நீங்கள் வந்து அவனுக்கு வந்து நைவேத்தியமாக படைக்க வேண்டுமா. இப்படி நீங்கள் முருகனுக்கு படைத்து இந்த ஒரு ஸ்லோகத்தையும் கூறி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அது அனைத்துமே நீங்கிவிடும் என்பது போல உங்களது முழு மனதுடன் நினைத்து கொண்டு இதை போன்று நீங்கள் கூறி வர வேண்டும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனையுமே தீர்ந்து விடுவாங்க. அதாவது முருகனை வந்து நீங்கள் வேண்டினீர்கள் என்றால் அவரது அண்ணனான விநாயகர், அவரது தந்தையான சிவபெருமான் அனைவருமே சிவ குடும்பமே அங்கு வந்து வந்துவிடும். அதற்கப்புறமாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுங்க. அது என்ன மந்திரம் என்று காண்பதற்கு முன்பாக நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை முழுமைக்கும் பாருங்க. ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் மகா பெரியவா பற்றிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது இந்த ஒரு முருகன் கோவிலுக்கு நீங்கள் சென்று சொன்னாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டிலிருந்து சொன்னாலும் சரி, நீங்கள் செல்வதற்கு முன்பாக நைவேத்தியத்தை வந்து முக்கியமாக நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். அப்பொழுது முருகனின் அதாவது மனதானது மிகவும் குளிர்ச்சி அடைந்து விடுவாங்க. எனவே இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். இதற்கு அப்புறமாக இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு அதாவது ஏழு சனிக்கிழமையில் இதை நீங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள். உங்களுக்கு இதனுடைய பலனானது கண்டிப்பாக தெரிய ஆரம்பித்துவிடும் என்பது போல மகா பெரியவா ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக அது ஒரு என்ன மந்திரம் என்பதை தற்பொழுது காத்து விடுவோம். ஓம் வன்னி தேவாகை வித்மகை மகாதபாவை தமகி தந்தோ கிருத்திய பிரசோதயாத். இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் நீங்கள் தவறாமல் கூறி வர வேண்டுமாம். இதை உங்களால் உச்சரிக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, இதை ஒரு பேப்பரில் எழுதி வைத்து கூட நீங்கள் வந்து தினசரி இதை உச்சரித்து வரலாமுங்க. அது வருகின்ற சனிக்கிழமையில் வாரத்தில் ஒரு முறை வரும் அல்லவா சனி, அந்த கிழமையில் நீங்கள் இதை போன்று உங்களது வீட்டிலோ அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்றோ இதை போன்று நீங்கள் செய்து வாருங்கள். இதனால் உங்களது குடும்பத்தில் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே மறக்காமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள். உங்கள் குடும்பத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பித்துவிடும். இதை வந்து ஒரு வாரம் மட்டும் செய்துவிட்டு எனக்கு வந்து பலனானது கிடைக்கவில்லை என்று நீங்கள் கூறினீர்கள் என்றால் அதில் ஒரு பயனுமே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஏழு வாரங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்கள். இதனுடைய பலனானது உங்களுக்கு கைமேல் தெரிய ஆரம்பித்துவிடும். உங்களுக்கு இதே போன்ற மகா பெரியவா கூறிய செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க மறக்காம நம்ம சேனலை